குருவே சரணம், குருவடி சரணம். அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஜோதிடத்தின் முக்கியத்துவத்தை பற்றி எனக்கு தெரிஞ்ச ஒரு சில தகவலை பகிர்ந்துக்கிறேன்.
மிக்ரர் அப்படிங்கிற ஒரு அறிஞர் இருந்தாங்க. அவர் வந்து வானியல், ஜோதிடம், கணிதம் இதில் எல்லாத்தையுமே வந்து சிறந்து விளங்குனாங்க. விக்ரமாதித்தன் சபையில் நவரத்ன அமைச்சர்களில் இவரும் ஒருத்தர். இவர் விக்ரமாதித்தன் வந்து ஒரு தடவை அவருடைய மகனோட ஜாதகத்தை கணிக்க சொல்லி இவரை அழைச்சாங்க. அழைச்ச உடனே இவரும் வந்து அவருடைய மகனுடைய ஜாதகத்தை கணிச்சு சொன்னார். அவர் இளவரசருக்கு வந்து 18 வயது ஆன உடனே வராகத்தினால் வந்து மரணம் ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். விக்ரமாதித்தன் வந்து நம்பலை. இந்த மாதிரி நடந்தால் நான் உனக்கு வந்து வராகம் அப்படிங்கிற பட்டத்தை வந்து சூட்டுறேன் அப்படின்ட்டு சொல்லியிருந்தார். 18 வயசு வரைக்கும் இளவரசர் வந்து முழுமையான வாழ்க்கையை வந்து வாழ்ந்தாங்க. 18வது வயது பிறந்த நாள் அன்னைக்கு அரசரும் வந்து அரண்மனையை ஃபுல்லாக ப்ரொடெக்ட் பண்ணி எந்த அனிமல்ஸும் உள்ளார வராத மாதிரி அவ்வளோ பாதுகாப்பாக வச்சுருந்தாங்க. அவரை மொட்டை மாடியில் வச்சுருந்தாங்க. அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் கூட அவர் வந்து விளையாடிட்டு இருந்தாங்க. ஒரு மாடியிலேருந்து இன்னொரு மாடி ஜம்ப் பண்ணுறது அந்த மாதிரிலாம் விளையாடிட்டு இருந்தாங்க. அப்போ கூட விக்ரமாதித்தன் வந்து சொன்னாங்க மிக்ரர்கிட்ட, இந்த மாதிரி இப்போயாவது உன்னோட கருத்தை நீ வந்து மாற்றிக்கணும், இது வந்து விதியை மதியால் வெல்ல முடியும், கண்டிப்பாக நீ கருத்தை மாற்றிக்கணும் அப்படின்னு சொன்னார். ஆனால் மிக்ரருக்கு வந்து ரொம்ப கான்ஃபிடென்ட்டு, என்னோடய ப்ரெடிக்ஷன் கண்டிப்பாக தப்பாகாது, கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கான்ஃபிடென்ட்டு. திடீர்னு பலத்த காற்று வீசினது. பலத்த காற்று வீசின உடனே அதில் அரண்மனையோட கூரையில் இவங்களோட அரச சின்னமே வந்து வராக சின்னம் தான். அந்த சின்னம் வந்து கீழே விழுந்து இளவரசர் மேலே விழுந்து இளவரசர் வந்து இறந்துட்டாங்க. அப்போ இருந்து விக்ரமாதித்தன் வந்து ஜோதிடத்தோட முக்கியத்துவத்தை அறிஞ்சு இவருக்கு வந்து வராகம் அப்படிங்கிற பட்டத்தை வந்து கொடுத்தாங்க. வராகமிகிரர் அப்படின்னு சொல்லிட்டு இவரை அழைப்பாங்க. இவர் வந்து வாழ்க்கைங்கிற கடலை கடக்கிறதுக்கு ஜோதிடத்தை விட மிக சிறந்த படகு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. பழங்காலத்தில் இந்த ஜோதிடம் வந்து எதுக்காக பயன்பட்டது அப்படின்னா, முதல்ல வந்து விவசாயம். எந்த காலநிலையில் என்ன விதையை எந்த கால அளவு விதைச்சோம் அப்படின்னா அப்போ எப்போ வந்து அறுவடை செய்கிறது அப்படிங்கிற விஷயத்துக்காக இந்த ஜோதிடம் வந்து பயன்படுத்தினாங்க. அதே போல் மெடிக்கல் பர்பஸ் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டோம் அப்படின்னா, சார்ட்டை பார்த்துட்டு அவங்களுக்கு என்ன நோய், எவ்வளோ கால அளவு இருக்கும், எந்த கிரகத்தன்மையோட மருந்தை கொடுக்கணும், எந்த நாளிகையில் அவங்க சாப்பிட்ணும் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறது, அதுக்கெல்லாமே வந்து ஆஸ்ட்ராலஜி வந்து பயன்பட்டது. அதே போல் போர் செய்கிறதுக்கு எது நல்ல நாள், கோயில் கட்டி கும்பாபிஷேகம் செய்கிறதுக்கு அது என்ன நாள் அப்படிங்கிறதுக்கு எல்லாமே வந்து நம்ம ஜோதிடம் வந்து பயன்பட்டது.
இந்த காலத்தில் ஜோதிடத்தோட முக்கியத்துவம் என்ன அப்படின்னா நம்மளுடைய சுய பிரதிபலிப்பு. ஏன் நம்ம எல்லாரும் படிக்கணும் அப்படின்னா நம்மளுடைய சுய பிரதிபலிப்பு, நம்ம வாழ்க்கையில் என்ன, எப்போ, எப்படி, ஏன் நடக்குது அப்படிங்கிறத நம்மளை நாமளே சிந்திக்கிறதுக்காக இது கண்டிப்பாக எல்லாரும் படிக்கணும். அதே போல் உணர்ச்சிக்கு ஆறுதல், மற்றவங்களோட உணர்ச்சி எல்லாத்தையுமே கவனிக்கிறதால நம்ம உணர்ச்சிக்கு அது ஒரு ஆறுதலாக இருக்கும். அதே போல் சமூக தொடர்பு, நம்ம மாதிரியே ஒத்த கருத்து இருக்கிறவங்க கூட நம்மளுக்கு ஒரு சமூக தொடர்பு, இணக்கமான தொடர்பு வந்து உருவாது. அதுக்காக நம்ம எல்லாத்தையுமே ஜோதிடத்தை இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக படிக்கணும். நாமளும் இது போல் வாழ்க்கைங்கிற கடலை எளிமையாக கடக்கிறதுக்கு எளிமையாக நம்மளுக்கு ஜோதிடத்தை கொடுத்தது அக்ஷய லக்ன பத்ததி தான்.
அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிடத்தை கொடுத்த பொதுவுடைமூர்த்தி சாருக்கு மிக்க நன்றி. அனைவருக்கும் நன்றி.